வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் வந்து சந்திக்கிறது ரொம்பவுமே சந்தோஷம். எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்னென்னு சொன்னால், வடகிழக்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் எல்லாருமே எதிர்பார்த்தது பார்த்து சொன்னால் தமிழ் கட்சி எல்லாம் வந்து வெற்றி பெறுமென்னு சொல்லி, கிழக்கை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவும் வடக்கில் யாழ்ப்பாணத்திலேயே வந்து என்பிபி கட்சி அதிக வாக்கு பெற்றிருக்குது. கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு ரெண்டு ஆசனமாவது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிளிநொச்சி மாவட்டத்தில் கூடுதலான ஓட்டு வந்து தமிழரசு கட்சிக்கு கிடைச்சிருந்தது. அதே போல் கிழக்கு மாகாணங்கள்லேயும் வந்து என்பிபியின் ஆதரவு வந்து மற்ற கட்சிகளை விட கொஞ்சம் குறைவாக இருந்தால் கூட அங்கேயும் வந்து அவர்கள் அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க தமிழ் கட்சிகள்லாம் பெருமெண்டு. ஆனால் என்பிபி கட்சி தான் வந்து முன்னுக்கு வந்திருக்கு. இது வந்து முக்கிய காரணமே வந்து எல்லா தமிழ் கட்சிகளும் வந்து நிறைய வந்து உடைஞ்சிருக்குது. உடைஞ்சபடியாக தான் வந்து இந்த நிலை வந்திருக்குது. இது வந்து தொடர்ந்து இப்படியே இருக்குமான்னு சொல்லி சொல்லிடலாது. ஆனால் இந்த கட்சிகளோட உடைவு வந்து ஒரு வேறு ஒரு கட்சிக்கு வந்து சா சாதகமாக வந்து அமைஞ்சிருக்குது. அதுதான் உண்மை. நான் கூட நினச்சிருந்தேன் கட்டாயம் வந்து யாழ் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் கட்சிகளின் ஆதிக்கம் கூடவா இருக்கும், ஒரு என்பிபி கட்சிக்கு ஒரு ஆசனம் அப்படி தான் கிடைக்கும்னு சொல்லி. ஆனால் அவங்க ஒரு ரெண்டு ஆசனம் அப்படியே கிடைக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு இல்லைன்னு சொன்னால் மூன்று கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் சில தொகுதிகளுக்கு வந்து தேர்தல் முடிவுகள் வந்து இன்னுமே அறிவிக்கல. தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பட்ட அப்புறம் நான் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையில பார்த்தீங்கன்னு சொன்னால் சுயேட்சை குழு பதினேழுக்கு வந்து ஒரு ஆசனம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் சைக்கிள் கட்சிக்கு ஒரு ஆசனமும் அதே போல் சங்கு சின்னத்துக்கும் வந்து ஒரு ஆசனம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை வந்து இதில் ஒரு ஆசனம் வந்து குறைஞ்சி என்பிபிக்கு கூடுறதுக்குமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் அவர்களுக்கு ஒரு போனஸ் ஆசனம் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு மூன்று நாலு தொகுதியின் தான் முடிவுகள் அறிவிக்கப்பட வேண்டியிருக்குது. அந்த முடி முடிவுகள் வந்து கிடைச்சதுன்னு சொன்னால் நாங்கள் சரியான முடிவுகளை வந்து உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய தமிழ் தேசிய ஆய்வாளர்கள் வந்து சொல்லியிருந்தார்கள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வரும் என்று. அது இல்லாமல் போனது உண்மையிலேயே வந்து ஒரு கவலை. எனக்கு கூட தான் அது கொஞ்சம் கவலை தான். இந்த என்பிபி இந்த அலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்காளி பக்கங்களில் மற்ற மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள ஏரியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது வீதம் வந்து அவர்கள் வந்து ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். இந்த முறை நூற்றி பதிமூன்று ஆசனங்களோட அவர்களுக்கு கூடிய ஆசனங்கள் வரும். அவர்கள் வந்து எந்த வித வேறு எந்த கட்சிகளின் ஆதரவும் இல்லாமல் தாங்களாகவே வந்து பாராளுமன்றத்தை அமைச்சு கொள்வாங்கன்னு நினைக்கிறேன். நூற்றி பதிமூன்று பெரும்பான்மையை பெற்று வேறு எந்த கட்சிகளின் உதவியோ இல்லையான்னு சொன்னால் வேறு ஒரு கட்சியின் ஆதரவும் இல்லாமல் தனி பெரும்பான்மையோட அவங்க வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் வந்து நிறையவே இருக்குது. ஒரு ஆதிக்கம் நிறைந்த ஒரு சபையாக வந்து இந்த பாராளுமன்றம் இப்போ இனி மாறப்போகுது. பார்ப்போம் இனி யார் வந்து எதிர்கட்சிக்கு வர போகிறாங்க, எதிர்கட்சியில் என்ன நிலைமை இருக்க போகுது, யார் எதிர்கட்சிக்கு தலைமை தாங்க போகிறாங்கன்றத பொறுத்து தான் அவங்களோட எதிர்கால நடவடிக்கைகள் நிறைய இருக்குன்னு சொன்னால் ஒரு ஆளுங்கட்சி வந்து பலமாக இருந்தாலும் எதிர்கட்சியும் வந்து பலமாக அமையணும். உண்மையிலேயே வாழ்த்துக்கள். நான் வந்து எனக்கு முதலே தெரியும் நூற்றி பதிமூன்றை விட கூடின ஆசனங்கள் வந்து என்பிபி கட்சிக்கு வரும் என்று. ஆனால் இங்கே யாழ் மாவட்டத்தில் கூட அவங்களோட ஆதிக்கம் இருக்குமென்னு நான் எதிர்பார்க்கல. நான் எதிர்பார்த்ததை விட அவங்க வந்து நான் வந்து ஒரு ஆசனம் தான் பெருமைச்சுன்னா அவங்க கிட்டத்தட்ட மூன்று ஆசனம் இல்லைன்னு சொன்னால் ரெண்டு ஆசனம் கட்டாயம் கிடைக்கும். எல்லாரும் ஒரு ஜனாதிபதியை ஒரு பிரதமர் ரெண்டு மேல் வச்ச நம்பிக்கை மூலம் வந்து தெரிவு செய்திருக்கிறாங்க. மக்கள் தான் தெரிவு செய்திருக்கிறாங்க. அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஒருவேளை வந்து இவர்களால் வந்து நல்ல ஒரு ஆட்சி அமைக்கலும் நல்ல ஒரு நிலைமையை கொண்டு வரணும். இதே போல் வந்து மாகாண சபை தேர்தலையும் வந்து உடனே நடத்துறாங்கன்னு சொன்னால் இன்னுமே வந்து அவர்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கூட இருக்கும். பெரும்பாலும் அதை செய்வார்கள் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் என்பிபி கட்சி வந்து இதற்கு முதல் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்து மூன்று வீதம் தான் வந்து வாக்கு பெற்றிருந்தாங்க. இந்த முறை வந்து நாற்பத்தி மூணு வீதம் வந்து வாக்கு பெற்றிருந்தாங்க. இப்போ வந்து இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தெட்டு வீதத்துக்கு மேலே அறுபத்தொன்பது வீதத்துக்கிட்ட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கட்சி ரீதியாக வந்து ஒரு தனியான ஒரு அழகாக வந்து செயற்படுறாங்க. வேறு எந்த பெரிய ஒரு கட்சிகளோட கூட்டமைப்பில் அந்த என்பிபி என்ற ஒரு தனி அமைப்பாக வந்து செயற்படுறாங்க. இது வந்து ஒரு பெரிய பலம் அவர்களுக்கு. நூற்றி பதிமூன்று தனிப்பெரும்பான்மை அமைஞ்சாலும் கூட தாங்கள் நினைத்ததை வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலேயே அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மக்களோட ஆதரவோட வந்து இந்த தேர்தலில் அவர்கள் வெற்றி கொள்கிறார்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்த்த எதிர்கட்சிகளும் வந்து நல்ல ஒரு பலமான கட்சி அமையணும்ன்றதான் எந்த விருப்பம். என்னன்னு சொன்னால் அப்போ தான் ஒரு ஆரோக்கியமான அரசியல் வந்து அங்கே எடுத்துகிட்டு போக இயலும். எல்லாரும் பெரும்பாலும் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க வந்து யாழ்ப்பாணத்தில் தமிழரசு கட்சிக்கு இல்லைன்னு சொன்னால் சைக்கிள் கட்சிக்கு வந்து ரெண்டு ஆசனம் கிடைக்கும்னு சொல்லி அது கிடைக்காம போயிருக்கு. அடுத்து வந்து எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சிறிய காலத்தில் வந்து அரசியல் பேசப்பட்ட ஒரு கட்சின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியத்தை ஊசின்னா அவர்களுக்கும் வந்து ஒரு ஆசனம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை, அவர்களுக்கும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அது சம்பந்தமான உறுதிப்படுத்தல் வந்த பிறகு நான் உங்களுக்கு சொல்லுறேன். என்பிபி கட்சி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து ஒரு வளர்ந்து வர கட்சி. அவர்களுடைய வாக்கு சதவீதத்தை நான் சொல்லியிருந்தேன். அவர்கள் வந்து ஒரு வளர்ச்சி விதத்தில் இருக்கிறார்கள். இனி வரப்போகிற மாகாண சபை தேர்தலையும் அவர்கள் வெற்றி கொண்டாடினா கிட்டத்தட்ட அவர்கள் எண்பது வீதத்துக்கு கூட போகலாம். எங்களுக்கு கொஞ்சம் கவலை இருந்தாலும் என்னதான் தமிழ் தேசிய அரசியலை வந்து நாங்கள் பேசிட்டு இருந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் இது கவலையாக இருக்கும். அவர்களுக்கு வந்து இது கொஞ்சம் சந்தோஷமான விடயம்தான். ஓகே, நாங்கள் இதையும் கடந்து செல்வோம். உண்மையிலேயே தமிழ் கட்சிகள் வந்து பிரிந்து கேட்டது தான் வந்து இந்த என்பிபியின் எழுச்சிக்கும் வந்து, அதாவது வடக்கில் வந்து என்பிபியின் கட்சியின் எழுச்சிக்கும் என்ன ஒரு காரணம். தமிழரசு கட்சியை ரெண்டு மூன்றா பிரிஞ்சிருந்தது, தமிழர் காங்கிரஸ் வந்து ரெண்டு மூன்றா பிரிஞ்சிருந்தது. இப்படி வாக்கு சிதறல்கள் நிறைய ஏற்பட்டபடியாக தான் என்பிபி வந்து இலகுவாக வந்து வெற்றி பெறக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த நிலைமை மாறணும். இனி வரப்போகிற தேர்தலை வந்து சிந்தித்து ஒரு கூட்டமைப்பு உண்டாக ஒரு கூட்டாக வந்து கேட்டார்கள்னு சொன்னால் ஒருவேளை வந்து அடுத்த முறை தேர்தலில் வந்து அதிக வாசனங்களை பெறறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது கூட ஒரு நல்ல ஒரு பாடத்தை வந்து இவர்களை கற்று தந்திருக்கும் நினைக்கிறேன். தமிழ் தேசிய அரசியலில் இது வந்து அவர்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கும். என்பிபி கட்சியிலையும் வந்து குறை கூறுவதற்கு இல்லை. அவர்கள் இப்போ தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களும் வந்து நல்லபடியாக அங்கால கொண்டு போவார்கள் நினைக்கிறேன். பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அவங்கள்ட்ட வந்து இனிமேல் வந்து ஆட்சி ஃபுல்லாக போகல. பாராளுமன்றம் ஒன்று கிடைக்கும் போது தான் அவர்களுக்கு வந்து ஆட்சி அமையும். அந்த ஆட்சி அமைந்தால் அவர்கள் வந்து சரியாக நடந்து கொள்வார்கள் நினைக்கிறேன். மக்கள் ஆணையை பெற்றவர்கள் அவர்கள் சரியாக நடந்து கொள்வார்கள். மீண்டும் ஒரு காணொலி நாங்கள் சந்திப்போம். யார் யாருக்கு என்னென்ன ஆசனங்கள் இருக்குதுன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.